சின்னதாக ஒரு நிகழ்ச்சி மாதிரி ஒன்று பண்ணிட்டு நம்ம போய் அவங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்ததுக்காக அண்ணனுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் உங்களுடைய குறைகள் ஏதாவது மரியாதை பெறுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வெளிநாடு மற்றும் அண்டை மாநில தமிழ் வளர்ச்சி பிரிவின் சார்பாக ஒரு உறுப்பினர் சேர்க்கை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் அருமை தம்பி, பாசமிகு தம்பி திருச்சி சூர்யா அவர்கள் கலந்து கொண்டது மிகவும் சந்தோஷம் அடைகிறது. மேலும் திருச்சியை பொறுத்த வரைக்கும் நான் 30 வருஷமாக அடிக்கடி வருவேன். திருச்சியில் ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் நான் எப்போ 30 வருஷம் முன்னாடி வந்து பார்த்தனோ அதே மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. அது ஏன்? ஏன்னா இது ஒரு முக்கிய மையமாக இருக்கக்கூடிய ஒரு திருச்சி. கோயம்புத்தூர் எந்த அளவுக்கும் எங்கேயோ முன்னேறி போயிடுச்சு, நாகர்கோயில் முன்னேறிடுச்சு, அந்த பக்கம் கன்னியாகுமரி, இந்த பக்கம் சென்னை, எல்லாமே முன்னேறிடுச்சு. ஆனால் இந்த திருச்சி மட்டும் இன்னும் நான் 30 வருடத்துக்கு முன்னாடி பார்த்தது அதே மாதிரி இன்னும் இருந்துகிட்ருக்கு. எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை. குறிப்பாக இப்பொழுது திமுக அவங்க ஆட்சியில் நேரு அண்ணன் தான் இப்போ இங்கே இருந்துகிட்ருக்காரு. அவர் என்ன பண்ணிட்டுருக்காரு, என்னத்தை இங்கே என்ன டெவலப்மெண்ட் இருக்கிறது என்பது எனக்கு தெரியல. இப்போது இந்த தம்பி திருச்சி சூர்யா மாதிரி ஆளுங்களாம் நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த திருச்சியை புது திருச்சியாக கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்ப்பார். இந்த மாதிரி ஒரு எழுச்சிமிக ஒரு தம்பி, இந்த மாதிரி ஒரு அருமையான உண்மையாக உழைக்கக்கூடிய தம்பி இருந்தால் மட்டுமே இந்த இந்த மாவட்டம் முன்னேறும். ஏன்னா எனக்கு ரொம்ப வருத்தமாகவே இருக்குது. நான் நேற்று வந்தேன் திரு சூர்யா அங்கே, நான் இங்கே வந்தேன். நான் 30 வருஷமாக ஒரு கச்சேரிக்கு வந்திருக்கேன் இங்கே. அப்போ எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்கு. ஆனால் கோயம்புத்தூர் போனேன், கோயம்புத்தூர் எனக்கு வேறு மாதிரி இருக்குது. வேலை எல்லா ஊரும் வேறு மாதிரி இருக்குது. இந்த திருச்சி மட்டும் ஏன் ஆகலை? நீங்கள் தான் பண்ணணும். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். நீங்கள் எம்பியாக வரணும், நீங்கள் எம்எல்ஏவாக வரணும். வந்து இந்த திருச்சியை புதுமையாக ஆக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா திருச்சி என்பது அடையாளம் உங்ககிட்ட தான் இருக்குது. அந்த திருச்சியை புது திருச்சியாக அமைத்து கொடுக்க வேண்டும் என்று நான் திருச்சி சூர்யா கிட்ட ஒரு அன்பான வேண்டுதலை வைக்கிறேன். மற்றபடி இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் எங்களுடைய பிரிவு வந்து வெளிநாடு மற்றும் அண்டை மாநில தமிழ் வளர்ச்சி பிரிவோட சார்பாக இங்கே நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு கிடைத்த மாபெரும் ஒரு தலைவர், எங்களுக்கு கிடைத்த மாபெரும் ஒரு வீரர். அதான் படத்தில் பார்க்கலாம். நாங்கள் நிறைய ஹீரோ, நான் சினிமாவில் வேலை பண்ணோம் தான், நிறைய படத்துக்கு நான் வந்து மியூசிக் பண்ணியிருக்கேன். அங்கே ஹீரோலாம் பார்ப்பேன், அதெல்லாம் சும்மா அங்கே வந்து அடிப்பான் வெறுப்பான் அதெல்லாம் பண்ணுறான், அதெல்லாம் வந்து எடுபடாது, அதெல்லாம் ரீலு. ஆனால் இங்கே ரியலாக வந்து நமக்கு அடிக்கிறது ஒரே தலைவன், பாஜகவின் ஒரே மாநில தலைவர் அண்ணாமலை வந்துட்டார். இதுதான் இந்த இங்கே இருக்கிற இன்னைக்கு இருக்கிற புரட்சிகரமான வேலை. ஏதாவது படத்தில் வந்து நம்ம பார்ப்போம், திருடன் போலீஸ் கதை. திருடன் போலீஸ் கதை எப்படி இருந்தாலும் போலீஸ் வந்து ஹீரோவாக தான் இருப்பாங்க, வந்து தும்சம் பண்ணுவாங்க திருடங்க. இங்கே யார் ஹீரோ யார் வந்து திருடங்க நம்ம தெரிஞ்சிட்டோம். இனிமே தும்சம் பண்ணுற வர நேரம் வந்துடுச்சு. இவங்களெல்லாம் அகற்றி ஒரு நல்ல ஒரு ஆட்சி செய்யக்கூடிய நல்ல ஒரு அழகான திறமை கொண்ட ஒரு நிர்வாகம் தேவைப்படுது. அதுக்கு இந்த பிஜேபி மட்டுமால் மட்டுமே முடியும் என்று இன்னொன்று ஒரு விஷயத்தை நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன். நம்ம 50 வருடமாக ஒரே பாலிசி தான் இருக்கோம். ஒன்று DMK இல்லை ஏடிஎம்கே, இல்லை ஏடிஎம்கே இல்லை DMK, இட்லி சாம்பார் சாம்பார் இட்லி இதே தான் இருந்துகிட்ருக்கோம். அது வேணும், ஆனாலும் ஒரு சின்ன மாற்றம் நமக்கு தேவைப்படுது. மத்திய அரசு வந்து ரெண்டு பேருமே வந்து குற்றம் சொல்லிட்டு இருப்பாங்க, DMK ஆகட்டும் ஏடிஎம்கே ஆகட்டும், ரெண்டு பேரும் மத்திய அரசு தரல தரல தரலன்றாங்க. ஆனால் இந்த ஒரு வாய்ப்பு மத்திய அரசே வந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. நமக்கு ஒரு எழுச்சிமிகு தலைவர் கிடைச்சிருக்காரு. அந்த தலைவரை பயன்படுத்தி கொண்டு நம்மளுடைய அனைத்து வாக்குகளையும் எம்பியாக இருக்கட்டும், இல்லை வரக்கூடிய 26இல் வரக்கூடிய எம்எல்ஏவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம பிஜேபியோட ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பிரஸ் ரிப்போர்ட் நீங்களாக வந்தமைக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ சூர்யா அவர்கள் பேசுவார். அவர்கள்.
எதுவும் கேள்வி இருக்குதா? இல்ல இல்லைன்னா கேள்வி இருக்குதா?
இந்த எலெக்ஷன் டேட் அறிவிக்க போகிறாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மோடி இப்போ 4-5 முறை வந்துட்டு போயிட்டாரு. இந்த தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தான் மக்கள் சந்திக்க தமிழ்நாட்டுக்கே வராரு. இந்த மாதிரி மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்கிறாருன்னு திமுக அதிமுக எல்லாமே குற்றம் சாட்டுறாங்க. அது எப்படி நம்ம பார்க்குறோம்?
இல்லை, 4 தடவை வந்ததுக்கு வருத்தப்படாதீங்க. தேர்தலுக்குள்ளார இன்னொரு 6 தடவை வரத்துக்கு இருக்கிறாரு. அதே மாதிரி தேர்தல் சமயத்தில் மட்டும் வரக்கூடிய தலைவர் பாரத பிரதமர் மோடி அவர்கள் கிடையாது. நீங்கள் இதற்கு முன்னாடி வந்த அரசாங்க நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயுமே நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து திராவிட மாடல்னு கீழே கோஷம் போட்டப்பெல்லாம் கூட பிரதமர் அவர்கள் நலத்திட்ட உதவிக்காக இது அரசு முறை பயணமாக பல முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அதெல்லாம் நாளைக்கு மக்கள்கிட்ட பெருசாக போய் சேரலை. இது கட்சி ரீதியான நிகழ்ச்சிகளுக்கு இப்போ தான் பங்கேற்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாநில தலைவர் அவர்களுடைய செயல்பாடுகளை மீறி கட்சியோடைய இந்த நடைப்பயணம் எண்மண் எண் மக்கள் யாத்திரையோடைய அந்த ஈர்ப்பை மீறி மக்களோட ஆதரவு பெருகி இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பிஜேபியை சார்ந்த ஒரு முகமாக அண்ணாமலை அவர்கள் மாறி இருக்கிறாருங்கிறப்ப அது பிரம்மாண்டமான. இப்போ நீங்கள் பல்லடத்தில் நடந்த மாநாடுக்கு எப்பயுமே நீங்கள் எல்லாம் ப்ரெஸ்ஸில் நாளைக்கு உடனே காலிச்சார்கள் இருந்தது அப்படிங்குவீங்க. நீங்கள் எல்லா விசிகா மாநாடு பெருசாக பேசப்பட்டது, ஐஜேகே மாநாட்டில் ஏன் கூட்டம் இல்லைன்னு பிஜேபி மாநில தலைவர்கிட்ட கேட்டீங்களே தவிர பிஜேபி மாநாடுல எப்படி கூட்டம் வந்துச்சுன்னு யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. அது மாதிரியான பார்வைகளில் இது ஈர்க்கும் சக்தியாக இன்றைக்கி மக்கள்கிட்ட பார்வையை திருப்புறதுனால உங்களுக்கு பிரதமர் வர்றது தெரியுதே தவிர அவர் எந்த சூழ்நிலையிலையுமே பெட்ரோல் டீசல் விலையை இப்போ குறைச்சது கூட தேர்தலுக்காக குறைக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் கேட்குற அதே கேள்வியே சொல்கிறேன். அப்படி இருந்தால் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் மட்டுமா குறைச்சாங்க? நீங்கள் ஓட்டு போடாத தமிழ்நாட்டிலே இங்கே மக்களை தேர்ந்தெடுக்காத மாநிலத்துக்கும் சேர்த்து தானே செய்கிறாங்க. ஸோ இதே பார்வை தான் பிரதமருக்கு என்றைக்குமே ஓர வஞ்சனைங்கிறது ஏற்றத்தாழ்வுங்கிறது கிடையாது. எல்லா மாநிலத்திலும் சமமாக பார்க்கக்கூடிய பிரதமராக தான் அவர் இருக்கார்.
இப்போ தேர்தலில் மற்ற கட்சியெலாம் கூட்டணி தொகுதி பங்கீடெல்லாம் முடிச்சாங்க. பிஜேபி எப்போ முடிப்பாங்க, எப்போ அதை அறிவிப்பாங்க எதிர்பார்க்குறாங்க?
நீங்கள் எனக்கு தெரிஞ்சு, எனக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் நீங்களும் பத்திரிகையாளர்கள் யோசிச்சு பாருங்கள். அதிமுக திமுக எந்த கட்சியுமே இவ்வளோ நாள் கூட்டணி பங்கீடு பேச்சுவார்த்தை எடுத்ததும் கிடையாது. அதே மாதிரி வேட்பாளர் பட்டியல் வராமல் இருந்ததும் கிடையாது. மற்ற திராவிட கட்சிகளுடைய தாமதத்துக்கு காரணமே இந்த முறை மாபெரும் உண்மையான பிரம்மாண்ட கூட்டணி அப்படிங்கிறத இன்றைக்கி பாஜக உருவாக்கியிருக்கு. இன்றைக்கி பாஜக கிட்ட தான் முக்கியமான கட்சிகள் எல்லாருமே வந்து ஈர்க்கிறாங்கங்கிறதுனால தான் மற்ற கட்சிகள்னால ஒரு தெளிவான நிலைப்பாடை எடுக்க முடியல. எங்ககிட்ட சுமூகமான பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு. எல்லா பிரம்மாண்ட கட்சிகளும் இன்னைக்கு சிறந்த தலைவராக மீண்டும் பாரத பிரதமர் வரணும்னு விரும்புகிறாங்க. சிறந்த தலைவராக எடப்பாடி அவர்களை யாரும் தேர்ந்தெடுக்காத பட்சத்தில் அங்கே போகிறதுக்கு யோசிச்சுட்டு தான் இன்றைக்கி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பின்னாடி இருக்கிறாங்க. பெரிய கட்சிகள் எல்லாருமே எங்ககிட்ட தான் இருக்கிறாங்க. அது கண்டிப்பாக நல்ல ஒரு கூட்டணி பங்கீடு கூடிய விரைவில் இன்று அல்லது நாளை தெரிய வரும்.
திமுக தலைவரும் அவங்க கட்சி நிர்வாகி முக்கிய அமைச்சர் எல்லாமே சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் பிஜேபி மலரக்கூடாது, அதுக்கு நம்ம எல்லாம் உறுதுணையாக கூட்டணிலாம் ஒன்றிணைந்து பாடுபடணும்னு சொல்லியிருக்காங்க.
இவ்வளோ நாள் முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ கூடாதுன்னு சொல்கிறாங்கங்கிற வார்த்தைக்கு வித்தியாசம் பார்த்துக்கோங்க. முடியவே முடியாதுங்கிறதுக்கும் கூடாதுன்னா இப்போ நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணுங்க, இன்றைக்கி கூட திமுக சார்பாக தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் சுவரொட்டிகள் ஒட்டியிருக்காங்க. சனாதனத்தை எதிர்ப்பதற்கும் நாளைக்கு வந்து பாசிஸ்ட்டை இது பண்ணுறதுக்கும் ஒரே கொள்கை. இப்போ திமுகவுக்கு செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு அவங்க எதுவும் பெருசாக செய்யலை. நாளைக்கு அவங்க கேட்கறது எல்லாமே பிஜேபியை தவறாக சித்தரித்து மக்கள்கிட்ட வேறு மாதிரி அவங்கள எங்களைய வந்து நெகட்டிவாக ப்ரொமோட் பண்ணி அவங்கள நாளைக்கு நல்லவங்களாக காட்டிக்கிட்டு அரசியல்கள் இது கடந்த காலத்தில் எடுபட்டிருக்கலாமே தவிர வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக அது எடுபடாது. திமுகவுக்கு இந்த தடவை ஒரு சம்பட்ட அடி கண்டிப்பாக தேர்தலில் மக்கள் கொடுப்பாங்க.
சார், திமுக அரசு வந்து மக்களுக்கு செய்ய திட்டங்களை செஞ்சாலும் மத்திய அரசு நிதியை கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. எப்படி சார்?
இல்லை, நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த பேச்சுக்கள் அவங்க அமைச்சர்கள் எல்லாருமே, அவங்க கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அரசாங்கத்துடைய நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் அவர்கள் ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறப்ப அந்த மாதிரியான எந்த குறைபாடுகளும் இல்லை, முன்னே இருக்கிறத விட கூடுதலாக நிதி வருதுன்னு அவங்களோட நிதி செயலாளர் பேசின பிறகு திமுகவில் எந்த அமைச்சர்களும் பெருசாக அந்த கருத்தை பேசுறதில்ல. அதான் உண்மை. இது வந்து ஏன்பா நீ வேலை பார்க்கல அப்படின்னா நாங்கள் காசு கொடுக்கல அப்படின்னு நாளைக்கு சொன்னால் அது மக்கள்கிட்ட எடுபடும்னு நினச்சாங்க. ஆனால் அந்த மாதிரியான எந்த விஷயங்களும் இல்லை. பிரதமர் நேற்றுக்கு பேசின கூட்டத்தில் கூட 10 வருஷம் காங்கிரஸ் கூட்டணியில் திமுகவுக்கு என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன தொகுதிக்கு வந்துச்சோ மாநிலத்துக்கு வந்ததை விட இந்த முறை 10 ஆண்டுகளில் 8 மடங்கு கூடுதலாக தான் நிதி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதான் பேச பொருளாக இருக்குது. அது இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி தான் 1967ல என்ன நடந்துச்சு அப்படின்லாம் பேசினா இப்போ கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற மாதிரி ரொம்ப ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கும் புரியாது. இத்தனாயிரம் கோடி இவ்வளோ கொடுத்தோம் இவ்வளோ கொடுத்தோம். அவங்க ரொம்ப திராவிட கட்சிகள் அதை ரொம்ப நாசுக்காக சாதாரண எளிமையான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு ஒரு வேறு மாதிரி கிமிக்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அதாவது 1 ரூபா நாங்கள் கொடுக்குறோம், 21 காசு தான் வருதுன்னொன்னு ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி கூட அந்த சப்ஜெக்ட் புரியும். அதை வேறு மாதிரி ப்ரொமோட் பண்ணுறாங்களே தவிர ஆனால் கணக்கு அது கிடையாதுங்கிறத நம்ம எடுத்து சொல்லியிருக்கிறோம். அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், அவங்க திமுக அரசாங்கத்தை சார்ந்த அதிகாரிகளை அந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் இல்லைன்னு சொல்கிறதுனால தான் அது சொல்கிறது உண்மை.
இந்தியாவிலே தமிழ்நாடு வந்து போதைப் பொருள் கலாச்சாரம் தலை தூக்கி இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து குற்றச்சாட்டு. இதை பற்றி இது வந்து திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகளால் சம்பந்தப்பட்டது ஏதாவது ஒரு தகவல்?
இல்லை, இது தவறான செயல். உண்மையிலே வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது காசு சம்பாதிக்கும் கண்ணோட்டத்தில் மட்டுமே இருப்பாங்க. கடந்த முறைகள் ஒயின் ஷாப்பு அதிகமானதே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2006லேருந்து 11 திமுக ஆட்சியில் தான். அது மாதிரி கள்ள சரக்குகள் ஓட ஆரம்பித்தது, ஓவர் டைம் 10 மணிக்கு மேலே ஓட ஆரம்பித்தது, டூப்ளிகேட் சரக்கு, இந்த இதை இந்த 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 மாதிரியான விஷயங்கள்லேயே வந்து உள்ள தமிழ்நாட்டுக்குள்ளார வந்ததுங்கிறது திமுக ஆட்சியில் தான். ஸோ இது என்னென்ன வகையில் நாளைக்கு மறைமுகமாக பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதுல எல்லா வகையிலையும் அவங்க கட்சியை சார்ந்தவர்கள் பணப்புழக்கத்துக்கு அதிகப்படுத்துவதற்கு என்ன வழியோ எல்லாமே செய்வாங்க. அதே மாதிரி இப்போ மணல் கனிம வள திருட்டுகளும் ஆரம்பத்தில் திமுக தான் ஆரம்பித்தது. இப்படி ஒரு மணல் இருக்குது, இதை எடுத்துகிட்டு போய் விற்றா காசு வரும்டா, இதை நாளைக்கு அரசாங்கமே எடுத்து செய்ய முடியுங்கிறத கண்டுபிடிச்சதும் அவங்க தாங்கிற மாதிரி இதுவே தவறான விஷயங்கள். அதே மாதிரி தான் நான் சமீபத்தில் கூட சொன்னது, லாட்ரி நிறைய இடங்கள்ல சகஜமாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி வந்து சாதாரண சாமானிய மக்கள் பாதிக்கக்கூடிய வகையில் இந்த 3 சீட்டு லாட்டரிங்கிறது எல்லா இடத்துலையும் நடக்குது. அதை சம்மந்தப்பட்டு மொத்தமாக நடத்துகிறவர் லாட்டின் மாற்றி தான் அதை செய்கிறாரு. அதை சார்ந்து தான் ஆதவ் அர்ஜுன் சொல்லி அவரை வந்து விசிகாவில் துணை பொதுச் செயலாளராக நியமனம் பண்ணி பொது தொகுதிக்கு திருமாவளவன் போட்டியிட்டதுக்கு நான் தான் முதல்ல அவர் பொது தொகுதி கேட்கறதுக்கு முன்னாடியே நான் தான் முதல்ல பிரச்சனை சொன்னது, அவர் பொது தொகுதி கேட்க போகிறாரு, அவர் இவருக்கு தான் கேட்க போகிறாரு. தவறான தொழில் செய்பவர்களை அடையாளப்படுத்தி அரசாங்க பதவிக்கு கொண்டுட்டு வரதுக்காக ஒரு கட்சி முற்படுறீங்க அப்படின்னா அப்போ உங்களோட எண்ணங்கள் என்னங்கிறப்ப மற்றது வேற. நான் வெளிப்படையாக சொன்னோன்னா நீங்கள் ஒரு குடிப்பழக்கம் இருக்கவங்களுக்கோ இல்லை புகைப்பழக்கம் இருக்கவங்களுக்கோ மீண்டு வரத்துக்கு உண்டான வழிகள் இருக்குது. நிதர்சனமாக மருத்துவர்கள்ட்டே நீங்கள் கேட்டால் கூட சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி சிந்தட்டிக் ட்ரக்ஸ்க்குள்ளார போகிறவங்கள நீங்கள் எந்த சுச்சுவேஷன்லையுமே அவங்கள திரும்பி ரிவைவ் பண்ண முடியாது. இயல்பு நிலைக்கு கொண்டுட்டு வரதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்கள் இதே கமல் இன்றைக்கி அவர் கூட்டணியில் இருக்கார், படத்தில் மட்டும் டயலாக் பேசுகிறாரு, நாளைக்கு இதே பொருட்கள் இந்த இது ஹெராயின்லாம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்மளாம் மீண்டும் குரங்குகளாக மாறிடுவோம். அக்கா தம்பி தெரியாது, அம்மா தங்கச்சி தெரியாது, உறவுகள் இல்லாத ஒரு உறவு முறையாக போயிடும். அந்த போதை அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கொண்டுட்டு போயிடுங்கிறப்ப இதை தமிழ்நாடு அரசு கட்டுப்படுத்த தவறிவிட்டதுங்கிறத மீறி அபாண்டமான குற்றச்சாட்டுலாம் இல்லை, உண்மையான குற்றச்சாட்டு அரசாங்கத்தின் அனுமதியின்படி அந்தந்த மாவட்டத்தில் யார் யார் செய்கிறாங்க அப்படிங்கிறதே நடக்குது. நீங்கள் இதே நாளைக்கு ஒரு சாதாரண ஒரு ஊழல் வழக்கை ஏமாற்றி விட்டார், ஒரு சிட் ஃபண்ட் கம்பெனி நடத்துகிறார், பாஜக நிர்வாகி பாஜகலேருந்து கட்சியை விட்டு நீக்கினா கூட 2 வருஷத்துக்கு பாஜக நிர்வாகின்னு சொல்லுவீங்க. ஏன் நாளைக்கு இதே நாளைக்கு சாதிக் பாட்சா கட்சியிலேருந்து எடுத்த அடுத்த ஜாஃபர் சாதிக் கட்சியிலேருந்து எடுத்த அடுத்த நிமிஷமே உடனே நாளைக்கு ஒரு சேனலில் கூட திமுக நிர்வாகி முன்னாள் நிர்வாகி கூட போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அடையாளப்படுத்தி ஏங்க நீங்கள் மற்றவர்கள் வேற, நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க உதயநிதி ஸ்டாலின் ஒரு அமைச்சர், அவருடைய மனைவி ரெட் ஜெயிண்ட் மூவி ஊர் முழுக்க நீங்கள் படம் எடுப்பவங்க, உங்கள் கம்பெனிக்கு படம் எடுக்கிறதுக்கு ஏன் வேற ஒருவரை கூட்டிகிட்டு வந்து படம் எடுக்கிறீங்க? நான் அதுக்கு உண்டான எவிடன்ஸும் நான் ஏற்கனவே ஒரு இதில் ப்ரொடியூஸ் பண்ண தான் போகிறேன். ஜாஃபர் சாதிக் அவங்களோட அக்கௌண்ட்டில் இருந்து கிருத்திகா உதயநிதியோடைய தனிப்பட்ட முறையான அக்கௌண்ட்டுக்கு அந்த மங்கைங்கிற திரைப்படத்துக்கு அவங்க தயாரிப்பாளராக இருக்கிறதுக்கு அதுக்கு உண்டான சம்பளம் அவங்களுக்கு அந்த டைரக்டர் அந்த படத்துக்கு உண்டான சம்பளம்ங்கிறது இவர் தொகையிலிருந்து அவங்களுக்கு போயிருக்கு அப்படின்னா அப்போ அவர் என்ன தொழில் செஞ்சாரோ அப்போ அவர் உங்களுக்கு ஒரு பணம் கொடுக்குறாரு அப்படின்னா நீங்கள் நான் டைரக்டராக போனால் எனக்கு அவர் சம்பளம் கொடுக்குறாருங்கிறது வேற, அவர் என்ன தொழில் பண்ணி உங்களுக்கு அந்த காசு கொடுத்தாரு, அப்போ அந்த காசு உங்கள் வீட்டுக்குள்ளாரையும் புழங்குதில்லை அப்படிங்கிறப்ப இப்போ தவறான தொழில் செய்பவரே ஏன்னா உளவுத்துறை உங்கள் கையில் இருக்குது. நாளைக்கு சாதாரணமாக இப்போ என்கிட்டே ஒருத்தர் வந்து பேசினா இல்லைங்க அவர் சரியில்லாத தொழில் செய்கிறவர், அவர் ரொம்ப நெருக்கமாக வச்சுக்காதீங்கன்னு எனக்கே தகவல்கள் சொல்கிறப்ப நாளைக்கு முதல்வர் குடும்பத்துக்கு சொல்லியிருக்க மாட்டாங்களா? இது எதற்காக நான் சொல்கிறேன்னா இது மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சு தான் நடக்குது. சமீபத்தில் கூட சென்னையில் ஒரு பெரிய பப்பில் 2 பெரிய தொழிலதிபர்களோட மகன்கள் அடிச்சுக்கிட்டாங்க. வெளிப்படையாக சொல்லியே சொல்கிறேன், சக்சேனா அவர்களுடைய மகன் தான் அடிச்சுக்கிட்டார். அவர்களுடைய சர்க்கிள்லேயே நிறையா அந்த மாதிரியான புழக்கங்களில் தமிழ்நாடு முழுக்க அவருடைய ஹேண்ட்லிங்கில் நிறையா விஷயங்கள் நடக்குது. இதையும் மீறி திமுகவில் இருக்கக்கூடிய வாரிசுகளாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், இவர்களை சார்ந்து டி நகரில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட ஹோட்டலில் நட்சத்திர விடுதியில் 11வது மாடி முழுக்கவே அவங்க கம்ப்ளீட்டாக ஹோல்டு பண்ணி இந்த மாதிரியான ட்ரக்ஸ் பழக்கத்தில் இருக்கவர்கள் மட்டுமே அங்கே நாளைக்கு தினசரி அங்கே வசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாமே இது ஏன் இவங்க புழக்கம் அதிகப்படுத்துகிறாங்கன்னா, இப்போ நீங்கள் வெளியில் அதை விட்டா காசு ஆகுங்க அப்படிங்கிறத மீறி தான் அதுக்கு அடிமையாகும் பட்சத்தில் தான் பரவாயில்ல இதை நாளைக்கு 4 பேர் கொடுங்கிற ஒரு விஷயம் வருது. இது மாதிரியான குடும்பத்தில் இருப்பவர்கள் பயன்படுத்துகிறாங்கிறதான் என்னோட ரொம்ப ஸ்ட்ராங்கான அலிகேஷன். இதை சார்ந்து இவர்கள் தொழில் செய்பவர்களை வளர்த்து விடுறாங்க. இது கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டத்தில் பிரதமர் ரொம்ப சென்சிட்டிவாக அதை எடுத்து கட்சி திமுகங்கிற ஒரு கட்சியை இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு இந்த வார்த்தைக்கு ஏன் அதை சொல்கிறாரு அப்படின்னா, இது இளைஞர்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கிடும், நாட்டுடைய வளர்ச்சியை அழிச்சிரும். இது நாளைக்கு தனிநபர்கள் தவறான முறையில் சம்பாதிக்கிறதுக்கு உதவலாமே தவிர, ஆனால் நாளைக்கு இளைஞர்களுடைய வாழ்க்கையும் நாளைக்கு குற்றச்செயல்கள் அதிகமாகவும் இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இதை வந்து கஞ்சா தான் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியல, கஞ்சாவெல்லாம் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் ஆகிட்டீங்க. எனக்கு இன்றைக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் சிகரெட் அடிக்கிறது ரொம்ப நான் தலைவரோட நடைப்பயணங்கள் போனப்பயே நாளைக்கு நிறையா பெண்கள் வந்து அழுதது, அந்த மாதிரி என் பையன் கஞ்சா அடிக்கிறான், போலீஸில் போய் சொன்னால் கூட ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரி கிராமப்புற பகுதிகளில் கூட சகஜமாக கிடைக்கிற அளவுக்கு ஈஸியாக விட்டுட்டீங்க. இன்றைக்கி சிகரெட்டெல்லாம் சும்மா சின்ன பசங்க சாப்பிட்றதுப்பா, நாங்களாம் லெஜெண்டு, அதனால் நாங்கள் கஞ்சா தான் அடிப்போங்கிறது ஃபேஷன் ஆயிடுச்சு. இதையும் அதையும் தட்டி கழிச்சிங்கன்னு பார்த்தா இன்றைக்கி அதை விட ஒரு 4 மடங்கு கொடிய விஷயத்தை கொண்டாந்து கையில் இறக்கி விட்டீங்க. இது கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு நீங்கள் நாளைக்கு சொல்கிற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் மேலேயும் எங்கள் மாநில தலைவர் மேலேயும் நாளைக்கு டிஃபர்மேஷன் ஃபைல் பண்ணுறீங்க திமுகவில் இருந்து. அதுக்கப்புறமேலே இந்த ஜாஃபர் சாதிக் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் எத்தனை இடத்துல உங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளாரே இங்கே இத்தனாயிரம் கோடி கைப்பற்றப்பட்டது, அங்கே அத்தனாயிரம் கோடி கைப்பற்றப்பட்டதுன்னா அப்போ அது உங்கள் மாநிலத்துக்குள்ளார தானே இருக்குது. அதெல்லாம் ஏன் இவ்வளோ நாள் தெரியல, இன்றைக்கி மட்டும் ஏன் பிடிக்கிறீங்க? என்சிபி ஆக்ட் நாளைக்கு சிவியராக எடுக்கிறாங்க, இல்லைன்னா சிபிஐக்கு மாத்திரதா இருக்காங்கிறதுனால பிடிக்கிறீங்க. இதை நீங்கள் முன்கூட்டியே செஞ்சுருக்கணும். உங்களை பற்றி குறை சொல்பவர்கள்னா நாளைக்கு நீங்கள் டிஃபர்மேஷன் ஃபைல் பண்ணுறதுக்கு அதை கொஞ்சம் தடுத்து நிறுத்தி இளைஞர்களுக்கு காசு சம்பாதிங்க, யாரும் வேணாம்னா அதுக்கு 1000 வழி இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை உங்களுடைய சொந்தங்களாக பார்த்து அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான தரத்தை உயர்த்தும் வகையில் முதலமைச்சர் நடந்துக்கணுங்கிறது தான்.
நீங்க இந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் இருக்கா திருச்சியில?
அப்படிலாம் இல்லைங்க. இது வரைக்கும் உண்மையிலேயே கூட்டணி விஷயங்கள் இன்னும் தெளிவாக முடிவு வரல. அதனால் எங்கே எந்த தொகுதிகள் கூட்டணிக்கு போதுங்கிறதும் தெரியல, யார் எந்தெந்த தொகுதிகளில் பாஜக நேரடியாக களமிறங்க போகிறாங்கன்னு தெரியல. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் உண்மையிலேயே சொன்னோம்னா இப்போ மாநில தலைவரே வந்து விருப்பம் இல்லாமல் தான் இருக்கிறாரு. ஆனால் அவர் மேலிடத்துல நாளைக்கு நீங்கள் நில்லுங்கிற கட்டாயத்தில் படுத்துகிறாங்கன்னா அவர் நிற்பேங்கிற மாதிரி நம்மளுக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் கட்டாயத்திலேயோ இல்லை அறிவிக்கப்படுறாங்க அப்படின்னா நம்ம அதுக்கு உண்டான பணிகளை செஞ்சு தான் ஆகணும். அதாவது பெட்ரோல் ஊற்ற நீ தடுக்க போனவங்கள தான் தடுத்தாங்களா, ஃபோட்டோ எடுக்க போனவங்கள தான்?
இல்ல போட்டோ எடுக்க வீடியோ எடுக்க போனவங்க.
இல்லை, இதை வந்து நான் என்னுடைய ட்விட்டர் பதிவுலையுமே நான் பதிவிட்டிருக்கேன். அதாவது ஒரு எல்லை இருக்கணும். ஒரு கட்சியில் நீங்கள் அமைச்சருக்கு சாதகமாக இருக்கிறாரு, எந்நேரமும் அவர் துணையாக இருக்கிறாருன்னா ஒரு அளவுக்கு நீங்கள் வந்து கட்சியிலுமே இன்னும் அவர் மேலே எடுக்கப்பட்ட நடவடிக்கையை இன்னும் ஸ்டாலின் அவர்கள் மீட்கலை. அவர் இன்னும் வந்து மாமன்ற உறுப்பினராக இருக்காரே தவிர கட்சியுடைய பதவியை நீக்கி தான் வச்சுருக்காங்க. சமீபத்தில் திருச்சியில் திமுகவில் என்னென்னலாம் பிரச்சனை வந்துச்சுன்னு குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு சர்ச்சைகள் எழுந்துச்சோ அது எல்லாத்துலேயும் இவர் தான் A1. நீங்கள் வந்து எங்கள் அப்பாவோட வீட்டை தாக்குனப்பயுமே இவர் தான் அதில் A1. Cantonment காவல் நிலையத்துக்குள்ளார புகுந்து பெண் ஆய்வாளரை தாக்கி அவங்களுக்கு கை உடஞ்சி ஜிஹெச்சில் அட்மிட் ஆனாங்க. அதுக்கும் நாளைக்கு டிஜிபி கூப்பிட்டு எஃப்ஐஆர் போட்டதுலையும் இவர் தான் A1. Kajamalai பகுதியில் வங்கி வந்து கையகப்படுத்துறதுக்காக டிஆர்ஓ அங்கே நேரடியாக போன களத்தில் போனப்போ அவர் தாக்கப்பட்டு அதுக்கும் கைது நடவடிக்கை இல்லைன்னு எல்லா டிஆர்ஓங்களும் சேர்ந்து போராட்டம் 30 நாள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினப்போ கூட கலெக்டர் வந்து காஜாமலை விஜயை கைது பண்ணாமல் இருந்ததும் நேருடைய தூண்டுதலில் தான். அவர் தான் அந்த கேஸ்லேயும் A1 இருந்தார். இதுக்கு முன்னாடியே மாமன்ற உறுப்பினர் மாமன்ற கூட்டத்திலேயே மேயரை வந்து ஆபாச வார்த்தைகளில் பேசி அந்த வீடியோக்களும் வெளியில் வந்துச்சு. இதை சார்ந்து நான் ஒரு வீடியோ கூட பதிவிட்டிருந்தேன். மாநகராட்சி அலுவலகத்துக்குள்ளாரே போய் மாநகராட்சி ஊழியர்களை அவருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கலன்னு சொல்லி கொலை மிரட்டல் கொடுக்குறாரு. அவரை நான் எப்படி இருந்தாலும் நீ வெளியில் தானே வருவா, வா உன்னை நான் வெட்டிடுறேன், காரோட வச்சுறேன். அவர் கேட்குறாரு, நீ என்னை அடித்தாலோ என்னை கொன்னாலோ இதில் என்ன பிரயோஜனம் இருக்குன்னா என் கோபம் அடையும், என் கோபம் ஆதங்கம் அடையும், நாளைக்கு பரவாயில்ல எனக்கு கொடுக்காதவனா நான் வெட்டிட்டேங்கிற சந்தோஷம் எனக்கு வரும், நீ கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டேன்ட்டல்ல வரவால வெட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு அதற்கு அப்பாற்பட்டும் அரசு அதிகாரிகளை மிரட்டுறாங்கன்னு சொல்லி காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. KN Nehru இதுக்கு முன்னாடி வரைக்கும் இதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ டிஜிட்டல் மீடியா, சோசியல் மீடியா அதிகமானதுனால விஷயங்கள் எங்கேயும் மூடி மறைக்க முடியாமல் வெளியில் வருது. என்னதான் வெளியில் வந்தாலும் தனக்கு ஆதரவாக இருப்பவர்களை ஸ்டாலினே எதிர்த்தாலும் நான் வந்து அவங்கள பாதுகாப்பேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இவர் மீண்டும் மீண்டும் செய்கிறப்ப இது மக்களுக்கு, அதிகாரிகளுக்கு இது எல்லாமே நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஒன்று போலீஸ் அட்டாக்கு, ஒன்று எம்பி அட்டாக்கு, எம்பி வீட்டில் அடிக்கிறீங்க, இன்னொரு ஸ்டேஷன் வரப்போ வந்து போலீஸ் அடிக்கிறீங்க, இன்னொரு பக்கெட்டு பேங்க் ரெக்கவரிக்கு போகிற டிஆர்ஓ அடிக்கிறீங்க, இன்னொரு பக்கெட்டு மாநகராட்சி அலுவலரை உள்ளே போட்டு அதிகாரியே மிரட்டுறாங்க. இது எல்லாமே அரசாங்க அதிகாரிங்க. நீங்கள் அரசாங்க அதிகாரியை வெளிப்படையாக அவ்வளோ தூரம் மிரட்டுறீங்க, அடிக்கிறீங்க, உதைக்கிறீங்கன்னா சாமானிய மக்கள் நீங்கள் வந்து தன்னுடைய தொகுதிக்கு வந்து மேயர் வந்து நிதி ஒதுக்க மாட்டேங்கிறாரு, அதுக்காக தீ ஊற்றிக்க போனேன் அப்படிங்கிற அளவுக்குலாம் காஜாமலை விஜய் நல்லவர் கிடையாது. அவருக்கு என்ன அப்படின்னா அவருடைய கான்ட்ராக்டு அது அவருக்கு ஒதுக்கப்படலை. அவருடைய அதாவது இது ஏற்கனவே திருவள்ளூரில் ஒரு திமுக கவுன்சிலரை இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி காஜாமலை விஜயும் இடைநீக்கம் பண்ணணும். அவருடைய மனைவி பேரில் சிடோ கிரெடார்னு சொல்லி ஒரு கான்ட்ராக்ட் கம்பெனி ஒன்று நடத்துகிறாங்க. அது சட்ட விதிக்கு உட்பட்டது. மாமன்ற உறுப்பினர்களுடைய குடும்பத்தில் உறவினர்கள் யாரும் கான்ட்ராக்டராக இருக்கக்கூடாது, மாமன்ற கான்ட்ராக்ட் இருக்கக்கூடாது. நீங்கள் கவுன்சிலராக இருக்கீங்கன்னா உங்களுடைய மனைவி இருக்கக்கூடாது, இல்லை நாளைக்கு அவங்க மனைவி இருக்காங்கன்னா அவர் வீட்டுக்காரர் இருக்கக்கூடாதுங்கிறது சட்டம். ஆனால் இவர் தனிப்பட்ட முறையில் அவர் மனைவி பேரில் பல கான்ட்ராக்டுகள் தொடர்ச்சியாக எடுக்கிறாரு. எந்த கான்ட்ராக்டும் தரமாக செய்கிறதில்ல. நிறையா கான்ட்ராக்டுகளில் பிரச்சனைகள் உருவாகுது.
இவருக்கு வேணும்னு எல்லா கான்ட்ராக்டும் இவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் பெரிய தொகையில் வரதெல்லாமே தனக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. அதை கொடுக்காத பட்சத்தில் மேயரை கட்டாயப்படுத்தி அவரை மிரட்டி செய்ய வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வேலையாக தான் அந்த பெட்ரோல் ஊற்றிக்கிட்டது. நான் அதில் கூட பார்த்தேன், ஊற்றிக்கிறவன் தீப்பெட்டியோட நான் சாதாரணமாக கூட பார்த்துருக்கேன். கலெக்டர் ஆஃபீஸில் போகிறப்ப கூட ஒரு சாதாரண விவசாயியோ யாரோ ஊற்றிட்டா கூட பக்கத்தில் தீப்பெட்டி வச்சுருப்பான், பேக்கெட்லேயே வச்சுருப்பான். இவங்க ரெண்டு கையிலையும் பாட்டில் தான் வச்சுருக்காங்களே தவிர ஊற்றிட்டு அவனே தொடச்சிக்கிறான். அந்த எவ்வளோ பக்கத்தில் கடுப்பில் இடுப்பில் நம்ம மேலே பற்ற வச்சிட போகிறாங்கிற பயம் இருக்கிற மாதிரி அது ஒரு சீன் கிரியேட் பண்ணுறாங்க. மேயருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இது வந்து மக்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் அதிகார துஷ்பிரயோகங்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது. அதிகாரிகளை தாக்குறதெல்லாம் நாளைக்கு அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது. சம்மந்தப்பட்டவங்க மேலே நடவடிக்கையாமல் இருக்கிறது ரொம்ப தவறான விஷயம். கண்டிப்பாக மாநகராட்சி ஆணையரோ இல்லை மேயரோ காஜாமலை விஜயை தகுதி நீக்கம் செய்யணும்.